மறுநாள் போயிருக்கலாமே, இல்ல காவல்துறையை மீறி நீங்க அங்க நின்று அந்த மக்களுக்கு துணையோடு நின்னு பேசியிருக்கலாமே. ஏன் வந்து தவெக துண்டை போட்டுட்டு போய் தான் உதவி பண்ணுமா? இன்னைக்கு சரி உங்களை பழி வாங்குறதுக்கே திமுக இவ்வளவு விஷயம் பண்ணுது அப்படின்னு சொன்னா கூட திமுக இன்னைக்கு வந்து மூக்கோரு பட்டு போயிருக்குமே. நீங்க களத்துல இருந்திருந்தீங்கன்னா. நாங்க ஒன்னும் 60 வருஷம் 70 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கட்சி கிடையாதுன்னு சொல்றீங்களே, அப்ப சிஎம் ஆகி ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்படிதான் சொல்லுவீங்களா? இப்ப நீங்க சிஎம் ஆகி நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கிறதுக்கு, நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு, நீங்க கத்துக்கிறதுக்கு நாங்க வந்து அடிமுட்டாளா உட்கார்ந்துகிட்டு இருக்கணுமா? இங்க திமுக அரசுக்கு அக்கறை இல்ல, உளவுத்துறைக்கு அக்கறை இல்ல, காவல்துறைக்கு அக்கறை இல்ல, விஜய்க்கு அக்கறை இல்லையா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கரூர்ல பெருவாரியான அந்த உயிரிழந்த மக்கள் பெருவாரியான கரூர்ல இருக்காங்க. நீங்க கரூர்ல போய் அந்த மக்களை பார்த்து இன்னைக்கு இல்ல, 30வது நாள் காரியத்தன்னைக்கு இல்ல, இந்த சம்பவம் நடந்தவுடனே நீங்க வந்து காவல்துறை அனுமதி மறுக்கலாம், நீங்க போங்க போங்கன்னு விரட்டினா கூட ஒரு அரசியல் கட்சி தலைவனா என்ன பண்ணிருக்கணும்? இந்த மக்களுக்காக உழைக்க வந்தவன், இந்த மக்களை பாதுகாப்பேன், இந்த மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் குரல் கொடுப்பேன், நிப்பேன் அந்த மக்களோடு, அந்த மக்கள் அவதிப்படுற நேரத்துல அப்படிங்கிறவர் தான் ஒரு தலைவர். அது யாரா வேணா இருக்கட்டும். அப்படி நிக்காத எல்லாரையும் நம்ம கேட்டுதான் ஆகணும். இந்த விஜயர்கள் வந்து காவல்துறையில நான் போக சொன்னாங்க, கட்டாயப்படுத்தாங்க, நான் போனேன்னு சொல்றாரு. ஓகே, போனீங்க, மறுநாள் போயிருக்கலாமே, இல்ல காவல்துறையை மீறி நீங்க அங்க நின்று அந்த மக்களுக்கு துணையோடு நின்னு பேசியிருக்கலாமே, அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணிருக்கலாமே. இது நான் பல இடத்துல சொல்லிட்டேன். அந்த விஜய் அவர்களே போனா கூட விஜய் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எங்க போனாங்க, மூன்றாம் கட்ட தலைவர்கள் எங்க போனாங்க? யாருமே வேணா. கட்சி உறுப்பினர்கள், அந்த கரூர் மாவட்ட உறுப்பினர்கள் இருப்பாங்களா, வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கீங்களா, அவ்வளவு விஷயங்களை ஷேர் பண்றீங்களா வாட்ஸ்அப் குரூப்ல, அந்த நிர்வாகிகளை போய் உதவி பண்ண சொல்லிருக்கலாமே. ஏன் வந்து தவெக துண்டை போட்டுட்டு போய் தான் உதவி பண்ணணுமா? அந்த துக்க காலத்துல துண்டு போடாம போனீங்கன்னா தவெக நிர்வாகிகள் யாரு? விஜய் அவர்களையும் ஒரு 4 பேரையும் சேர்த்தா 4 பேரை தவிர அந்த 4 பேர் கூட எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அவங்கள தவிர மத்த யாரையுமே யாருக்கும் தெரிய போறதுல கரூர் மாவட்ட செயலாளரான மதியழகனையும் அரெஸ்ட் பண்ணும் போதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அப்படியான, அதாவது நம்ம வந்து யாரும் மட்டம் தட்டல, புதுதா வந்திருக்க கட்சி, புதுதா வந்திருக்க நிர்வாகிகள் அவங்கள வந்து அந்த தவெக அப்படிங்கிற கட்சியுமே வந்து ஏதாவது திமுக அதிமுக போன்ற நிகழ்ச்சிகள்லாம் கூட்டம் நடக்கும்போது கரூர், இப்ப கரூர் நடத்துறாங்க இல்ல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போது அந்த மாவட்ட செயலாளரை முன்னிலைப்படுத்துவாங்க. மாவட்ட செயலாளர் யாரோ ஒரு மேடையில இருப்பாரு, அந்த மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் யாருன்னு தெரியும். தவெக நிர்வாகிகளுக்கே அந்த மாவட்ட செயலாளர் யாருன்னு தெரியுமான்னு தெரியல நமக்கு. அப்படியான ஒரு சூழல் அரெஸ்ட் பண்ண பிறகுதான் நமக்கே தெரியுது, ஊடகத்துக்கே தெரியுது. அப்படியான ஒரு சூழல் தான் அது. அப்படி இருக்கும்போது அவங்கள எல்லாம் களத்துல இறங்கி மக்களுக்கு தேவையான உதவியை பண்ணிருக்கலாம். மக்களோட மக்களா களத்துல இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு சரி உங்களை பழி வாங்குறதுக்கே திமுக இவ்வளவு விஷயம் பண்ணுது அப்படின்னு சொன்னா கூட திமுக இன்னைக்கு வந்து மூக்கோரு பட்டு போயிருக்குமே. நீங்க களத்துல இருந்திருந்தீங்கன்னா. நீங்க ஏன் இல்ல, ஏன் துண்டக்கான துணிக்கான ஏன் ஓடணும், எல்லாம் வழக்கு போட்டுருவாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு ஓடி போறீங்களே, உங்களை நம்பி ஓட்டு போட்டு உங்களை சிஎம் ஆக்கணுமா? இதுதான் கேள்வி. ஓடி போறீங்க, அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் விஜய் அவர்களோட இமேஜ் டேமேஜ் ஆயிடுது. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் உங்களை காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நிர்வாகிகளே போய் மீட்டிங் நடத்துறாங்க, எப்படி ஃபேஸ் பண்ணலாம்னு இது பண்றாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு. நாங்க என்ன ஒரு 60 வருஷம் 70 வருஷம் கட்சி கிடையாது, எங்களுக்கு என்ன பண்றதே தெரியல, ஒரு 3 நாட்கள் அப்படின்றீங்க. அப்ப இப்படியான ஒரு சூழல்ல ஒரு இன்சிடென்ட் நடக்குது, இதையே ஃபேஸ் பண்ண தெரியல, நாங்க ஒன்னும் 60 வருஷம் 70 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கட்சி கிடையாதுன்னு சொல்றீங்களே, அப்ப சிஎம் ஆகி ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்படிதான் சொல்லுவீங்களா? இப்ப நீங்க சிஎம் ஆகி நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கிறதுக்கு, நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு, நீங்க கத்துக்கிறதுக்கு நாங்க வந்து அடிமுட்டால உட்கார்ந்துகிட்டு இருக்கணுமா? இங்க யார் வேணா அரசியலுக்கு வரலாம், வாங்க, நீங்க வரலாம், கமெண்ட் போடுறவங்க வரலாம், கமெண்ட்ல போய் இன்னொரு கமெண்ட் போடுறவங்க வரலாம், யாரு அது ஒவ்வொரு கட்சிக்காக யூடியூப் சேனல் நடத்துறவங்க வரலாம், அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, தவெகவா இருந்தாலும் சரி, யாரும் வரக்கூடாதுன்னு இல்ல, கட்சி நடத்தக்கூடாதுன்னு இல்ல, அரசு கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு இல்ல. உங்களை நம்பி வர்றவங்களுக்கு முதல்ல நீங்க பொறுப்பு, அதுக்கப்புறம் தான் வந்து உளவுத்துறை காவல்துறை எல்லாம். இதைத்தான் நம்ம ஆரம்பத்துல இருந்து பேசிட்டு இருக்கோம். உளவுத்துறை காவல்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய திமுகவுக்கு இதுல பொறுப்பே இல்லை, நம்ம பேசவே இல்லை. உளவுத்துறைக்கு பொறுப்பு இருக்கு, காவல்துறைக்கு பொறுப்பு இருக்கு, காவல்துறையை தாண்டி உளவுத்துறைக்கு அதிக பொறுப்பு இருக்கு. 4-5 கூட்டங்கள்ல வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க கணிச்சிருக்கணும், முன்னேற்பாடுகளை பண்ணிருக்கணும் அப்படிங்கிறது இருக்காது. இவங்களுக்கெல்லாம் முன்னோடியா தவெகவுக்கு பொறுப்பு இருக்கு. 4-5 நிகழ்ச்சிகள் முன்னாடியே நீங்க நடத்துனீங்கல்ல, அப்ப அந்த நிகழ்ச்சிகளே இவ்வளவு கூட்டம் வருதுன்னு நீங்க பாத்தீங்கல்ல, அப்ப மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இல்லையா? சரி ஓகே, திமுக அரசுக்கு அக்கறை இல்ல, உளவுத்துறைக்கு அக்கறை இல்ல, காவல்துறைக்கு அக்கறை இல்ல, விஜய்க்கு அக்கறை இல்லையா? உங்க ஒவ்வொரு கூட்டத்தையும் வந்து இத்தனை பேர் மயங்கடிச்சு விழுகுறாங்க, இவ்வளவு மணி நேரம் நம்ம காக்க வைக்கிறோம், தண்ணி கூட இல்ல, அடிப்படை விஷயமான தண்ணி கூட இல்லாம வெயில்ல நிப்பாட்டுறோம், இவ்வளவு பேர் மயங்கி விழுறாங்க, நாமக்கல்ல 5 பேர் ஐசியூல இருந்தாங்க. அப்ப உங்களுக்கு வந்து விஜய் அவர்களுக்கு பொறுப்பு இல்லையா? அந்த உயிர்கள் மேல விஜய் அவர்களுக்கு அக்கறை இல்ல, காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கு மட்டும்தான் அக்கறை இருக்கணும், விஜய் அவர்களுக்கு அக்கறையே இல்லை, எங்களுக்கு எந்த வித கவலையும் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நீங்க பொது வாழ்க்கைக்கு வரீங்க, எதுக்கு அரசுக்கு வரீங்க? இது ஒரு கேள்வி. அந்த கமெண்ட்ஸ்ல அந்த இதெல்லாம் நான் போடுறேன். இன்னைக்கு வந்து ஆறுதல் வந்து கரூர்ல இருந்து கிட்டத்தட்ட 6 மணி நேரம் டிராவல் பண்ணி வர வச்சு மகாபலிபுரத்துல ஒரு ரெசார்ட்ல ஆறுதல் சொல்லியிருக்காரு. 30வது நாள் அன்னைக்கு உங்களுக்கான கல்வி மருத்துவ உதவியெல்லாம் நான் எடுத்துக்கிறேன், உங்களோட நான் வாழ்நாள் முழுக்க நிற்பேன்னு சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் நம்ம வரவேற்கிறோம். மற்ற அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி தன்னுடைய கூட்டத்துக்கு வந்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த மாதிரி வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நான் பண்றேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காங்களா, இல்ல 1 லட்சம் 2 லட்சம் நிதியோட ஓடிட்டாங்களா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்படி விஜய் பண்ணிக்கக்கூடிய இந்த விஷயத்த நம்மளும் வரவேற்கிறோம், நல்ல விஷயம்.
ஆனா இந்த வாக்குறுதிகள் வந்து எந்த அளவுக்கு செயல்பாட்டுல இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு கேள்விக்குறியா இருக்குல்ல. ஏன்னா ஏதாவது பிரச்சனைனா ஓடி போற நபர்கள் வாழ்நாள் முழுதும் அவங்களோட நிப்பாங்களாங்கிறதும் நமக்கு வந்து நம்ம வரவேற்கிறோம். அந்த விஷயத்த, அந்த முன்னெடுப்பை நம்ம வரவேற்கிறோம். ஆனா நிப்பாங்களாங்கிறது நமக்கு டவுட்ஃபுல்லா இருக்குல்ல. அப்படியான செயல்பாடுகள் தானே தவெகவுக்கு இருக்கு. இன்னொன்னு, அந்த மரிய வில்சன் ஒரு நபர், அவர் வந்து ஜேபிஆர் அப்படிங்கிற கல்லூரியினுடைய இயக்குனராக ஏதோ இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் பத்தின ஒரு வீடியோ வெளியில வந்துருந்துச்சு. அதுவே நமக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா அவங்க கல்லூரியில நடந்த ஒரு கட்டட வேலைப்பாடு கட்டுமான நிகழ்வுல வடமாநில தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கு எந்த வித நிவாரணமும் கொடுக்காம கோர்ட்ல போய் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காரு அந்த மரிய வில்சன் அப்படிங்கிற நபர். அப்படிப்பட்ட மரிய வில்சன் அப்படிங்கிற நபர் தவெக அப்படிங்கிற தன்னோட தான் சார்ந்த அந்த கட்சி நிகழ்ச்சியில உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை பண்றோம், மாசம் 5000 ரூபாய் கொடுக்குறோம், கல்வியை வந்து நாங்க வந்து தேவையான கல்வி உதவிகளை முழுமையா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிங்கும் போது இங்க கொஸ்டின் மார்க் வருது இல்லையா? அவங்க பண்ணினா நமக்கு சந்தோஷம், நம்ம அவங்கள வாழ்த்துறோம். ஆனா டவுட்ஃபுல் அங்க வருது இல்லையா? அவங்களுடைய முன்ன செயல்பாடுகள் அப்படித்தானே இருக்கு அப்படிங்கறதும் நம்ம இங்க பாக்குறோம். இந்த என்னதான் நம்ம வந்து அவங்க ஆறுதல் சொன்னாலும், என்னதான் அவங்க வந்து விஜய் அவர்கள் வந்து வாழ்நாள் முழுக்க உடன் இருக்குன்னு சொன்னாலும், அந்த இழப்பு நடந்த அந்த துக்கத்துல போய் அவங்க வந்து நிக்கல அப்படிங்கிறது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணல அப்படிங்கிறது நமக்கு வந்து யாராலையுமே மாத்த முடியாத ஒரு வடுதான். அதுல இருந்து யாருமே மீண்டு வர முடியாது. சோ அப்படிங்கும்போது நீங்க வந்து கமெண்ட் பண்றது வந்து நான் திமுக சம்பு சாரி சொம்பு சங்கி இதெல்லாம் உங்க டைமை தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னொன்னு, புரியாம நாங்க தவெகவுக்கு ஆதரவு தரோம், நாங்க வந்து சோசியல் மீடியால இப்படி ஆக்டிவா இருந்து ஆதவர்ஷன் அவர்களுடைய ஐடி விங்ல வந்து கண் பார்வை போகணும், நாங்க நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக கமெண்ட் போடுறவங்கள சொம்பு சங்கி பத்திரிகையாளர்ன்ற பேர்ல வந்து திமுகவுக்கு இது பண்றாங்க அப்படின்லாம் பேசுறவங்களுக்கு வந்து புரியாதவங்களுக்கு வந்து நம்ம புரிய வைக்கவே முடியாது. அதனால நமக்கு ஒரு சம்பவம் நடக்குது, நம்மளே இருக்க ஒரு சாதாரண மனுஷன் முன்னாடி ஒரு சம்பவம் என்ன பண்ணுவோம், ஏதாவது உதவி பண்ணுவோம், ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணுவோம். நம்மளை பார்க்க வந்து இப்ப நம்ம வீட்டுக்கு வந்து யாராவது உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லுவோமா இல்லையா? 30 நாள் காரியம் வரைக்குமாவது அவங்க உடன் இருப்போமா இல்லையா? எதையுமே பண்ணாம ஓடி போயிட்டு உங்களுக்கு அரெஸ்ட் வாரண்டா அரெஸ்ட்ல இருந்து தப்பிக்கணும், உங்க மேல எங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஒரு இமேஜை வாங்கிட்டு வரணும், வாங்கிட்டு வந்துட்டு தான் நாங்க அடுத்த வேலையில ஈடுபடுவோம் அப்படின்னு ஈடுபடுற உங்ககிட்ட அவன் கோவத்தை பதிவு பண்ணா ஏன் இப்படியான கமெண்ட்ஸ் வரணும்? உடனே திமுக சொம்பா? இது வந்து புரியவே இல்லை. மெச்சூரிட்டி இல்லாத ஒரு கமெண்டா தான், மெச்சூரிட்டி இல்லாத ஒரு புரிதலா தான் நான் பாக்குறேன். எனக்கு வந்து திமுக இது வரைக்கும் லட்சக்கணக்கில் வந்து டெபாசிட் பண்ணியிருக்காங்களா, வேணா என் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை வந்து தரேன், வந்து பாத்துட்டு போங்க. இனியும் இது மாதிரியான புரிதலற்ற கமெண்ட்டை பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. என்னையும் வந்து கோவத்துக்கு உள்ளாக்காதீங்க. இனி அப்படி பண்ணா அவங்களெல்லாம் அன்ஃப்ரெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் நான் வந்துட்டேன். இதுக்கப்புறம் இதை பத்தி பேசவும் வேணாம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம், நன்றி.